பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai. என் நெஞ்சே, நீ நம்பிக்கை இழப்பது ஏன்? நீ கலக்கமுறுவது ஏன்? கடவுளையே நம்பியிரு. என் மீட்பராம் கடவுளை இன்னும் நான் போற்றுவேன். என் கடவுளின் மீட்புச் செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன். Why am I so sad? Why am I so troubled? I will put my hope in God, and once again I will praise Him, my Savior and my God. திருப்பாடல்கள் அதிகாரம் 42 வசனம் 11. கவலைப்பட வேண்டாம். உங்கள் இதயத்தின் வேண்டுதலை நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நிச்சயமாக நிறைவேற்றுவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நானே உன்னை காக்கும் தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நானே உன்னை காக்கும் தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.